அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் 19வது தராவிஹில் 23 ஜுசுகள் நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் குடும்பத்தில் உற்றார் உறவினர்களில் ஏற்படுகின்ற மௌத்துகளை பார்த்து, மரணத்தை பார்த்து நமக்கும் ஒரு நாள் இது போன்று ஏற்படும் என்ற சிந்தனையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து நல் அமல்களில் ஈடுபடுகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்று ஓதப்பட்ட தராவியின் கடைசி ரகாத்தில் சூரா ஜுமருடைய 30வது வசனம் இறுதி வசனத்திற்கு மேல் வசனமாக ஓதப்பட்டது. இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்தூன். நபியே, நீங்களும் மரணிப்பவர்கள்தான், வ இன்னஹும் மையித்தூன், அந்த மக்களும் நிச்சயமாக மரணிக்கக்கூடியவர்கள்தான். எனவே இந்த உலகத்திலே பிறக்கின்ற ஒவ்வொருவர்களும் மரணத்தை சுவைத்தே தீருவார்கள். குர்ஆன் சொல்லி தரக்கூடிய வசனம், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை சுவைத்தே தீரும். அதுல கூட விதிவிலக்கு இருக்கு. இப்லீஸுக்கு மௌத்தே இல்லை, இது வரைக்கும் காலம் ஃபுல்லாக இருந்துக்கிட்டு தானே இருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் இப்லீஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறான். அதே போன்றுதான் தஜ்ஜால், அவனும் இப்பொழுதே இருக்கிறான், அந்த காலத்திலிருந்து என்ன செஞ்சு தான் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறான். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த ஒரு நபியாக சொல்லப்படுகின்ற அவர்களும் இன்று இந்த காலம் வரைக்கும் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இருந்து கொண்டே. யாரு? கிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு மௌத் இல்லை என்று என்ன செய்யறாங்க, எழுதுறாங்க. இப்படி மௌத்தே இல்லாத நபர்களும் இருப்பதாக வரலாற்றுகளில் நாம் பார்க்கவும் முடிகிறது. இங்கே சொல்ல வர வேண்டிய விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், கஃபா பில் மௌதி வாயிலன், ஒரு மரணத்தை பார்த்தவுடன் அதுவே நமக்கு நல்ல உபதேசியாக மாற வேண்டும், அதுவே போதுமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மௌத்தை பார்த்த உடனே நாளை நமக்கு இது ஏற்பட்டால், ஏன் இன்றே ஏற்பட்டால், இந்த நொடியே ஏற்பட்டால், யாராவது குறிப்பிட்டு சொல்ல முடியுமா, நான் இந்த நேரத்தில் இப்படி இருக்கும் பொழுதுதான் ஏற்படும்? சொல்லவே இயலாது. நின்ற நிலையில் மௌத், இருக்கும் இடத்தில் மௌத், எப்படி வேண்டாலும் கழிவறையில கூட மௌத் வரலாம், அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த ஒரு நிலை என்றாலும் மௌத் என்பது வந்தே தீரும்.
முனாஃபிகெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம், நீங்கெல்லாம் களத்துக்கு அந்த பத்ர் களம், உஹது களம் இப்படிலாம் போறதுனால தான் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் மரணத்தை சுவைத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்குனா, வலவு குன்தும் ஃபீ புரூஜின் முஷய்யதா, நீங்கள் பெரிய பலமான கோட்டையிலே இருந்தாலும் உங்களுக்கு மௌத் வந்தே தீரும். யுத்ரிக்குமுல் மௌத், மௌத் உங்களை அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை இறக்கி காமிச்சு. எனவே ஒரு மௌத்தை பார்க்கின்ற நேரத்தில், ஒரு மரணத்தை பார்க்கின்ற நேரத்தில் நமக்கான ஜனாசா இப்படி தொழுவைக்கப்படுமா, நமக்கான கஃன் எப்படி இருக்கும், நமக்கான குழி எப்படி இருக்கும், இதையெல்லாம் சிந்தனை. இன்னைக்கு மக்களுடைய நிலைமை எப்படி ஆயிருச்சுன்னா, ஜி அவர் மௌத்தாயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே என்ன காரணம் ஃபர்ஸ்ட் கேட்கறது என்னதான், எப்படி மௌத்தா போனாரு, ரொம்ப நாளா உடம்பு சரியில்லை இருந்தாருப்பா, மௌத்தா போயிட்டார், நம்ம நல்லா தானே இருக்கிறோம். எப்படி யோசிக்கிறது? நம்ம நல்லா தானே இருக்கிறோம், அவருக்கு டைம் அப்படி போயிருச்சு, இவருக்கு என்னங்க ஹார்ட் அட்டாக்ங்க, நம்ம நல்லா ஹெல்த்தியா தானே இருக்கிறோம் என்ற காரணத்தை பார்த்து மௌத்தை நாம் என்ன செய்யறது, யோசிக்கிறது கிடையாது. எந்த நொடியிலும் மௌத் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரு குழிக்கல் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு அழுதுகிட்டே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் என்ன ஆயிற்று? அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்து சாஃபாத்துடைய 61வது வசனத்தை ஓதி காமித்தார்கள். லிமிஸ்லி ஹாதா ஃபல்யஅமலில் ஆமிலூன், இதன் காரணமாகத்தான் நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்கள் அமல் செய்து கொள்ளட்டும். எதை கொண்டுதான்? இந்த கபருக்காகத்தான் நம்ம அமல் செய்கிறோம். கபர்ல வந்து கேட்பாங்க. எனவே அந்த கபருக்காக வேண்டி அமல்களை செய்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு முன்னாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு அறிவிச்சாங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யமன் நாட்டுக்கு போறாங்க. போகக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அனுப்பி வைக்கக்கூடிய அந்த தருணம், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க, ஒட்டகத்துக்கு மேல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போறாங்க, மதீனாவோட எல்லா வரைக்கும் போறாங்க. போகக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா முஆத், முஆதே, லஅல்லக அன் லா தல்கானி பஅத ஆமி ஹாதா, இந்த வருடத்திற்கு பிறகு நீ என்னை சந்திக்க மாட்டா என்று நான் நினைக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபிக்கு தெரியாதா மௌத்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வருடத்திற்கு முன்னாலே தன்னுடைய நிலையை தெரிஞ்சிருந்தாங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மௌத் நெருங்கி விட்டது என்பது தன்னுடைய உடலுடைய நிலைகளை வைத்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. கடைசி ஜும்மா அபூ முஹிபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஈரமான துண்டை தன்னுடைய தலையிலே கட்டிக்கொண்டு உஷ்ணம் தாங்க முடியாத அந்த நேரத்தில் மிம்பர் படியிலே ஏறிக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை, இன்ன அப்தன் ஹய்யரஹுல்லாஹ், ஒரு அடியானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுத்து விட்டான். ஒரு அடியானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுத்து விட்டான். ஃபக்தார் அல்லாஹ், அவரும் அல்லாஹ்வை தேர்ந்தெடுத்து விட்டார் என்று சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படியே கூனி குறுகி அழுகிறாங்க. தன்னுடைய முட்டுக்கால் மீது தன்னுடைய முகத்தை வைத்துக் கொண்டு அப்படி அழுகிறார்கள், அழுகிறார்கள். மற்ற சஹாபாக்களுக்கு புரியல, அல்லாஹ் ஒரு அடியாரை தேர்ந்தெடுத்துட்டான், அவங்களும் அல்லாஹ்வை தேர்ந்தெடுத்துக்கிட்டான்னு சொன்ன உடனே ஏன் இவர்கள் இப்படி அழுகிறார்கள்? சஹாபா பெருமக்களுக்கு புரியல. குலுங்கி அழுததில்ல அவர்களுடைய உடல் அப்படியே இப்படியும் அப்படியும் அசைந்த உடனே சஹாபா பெருமக்களுக்கு புரியல. அதற்கு பிறகு 21 நாள் கழிச்சு தான் தெரிஞ்சது அன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் அழுதார்கள். 21 நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானதாக நமக்கு வரலாறு தெரிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவது, நீங்கள் ஒவ்வொரு ஜனாசாவிலும் கலந்து கொள்ளுங்கள், ஜனாசாவுடைய தொழுகையில் கலந்து கொள்ளுங்கள், அதனுடைய தஃபனில நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 2 கீராத்துகளை உங்களுக்கு தருவான், 2 பொற்குவியல்களை தருவான். ஒவ்வொரு பொற்குவியலும் குல்லு கீராத்தின் மிஸ்லு உஹத், உஹது மலை அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை கொடுப்பான். எதற்கு? நீங்க ஜனாசா தொழுகையில கலந்துகிட்டு ஒண்ணு, ரெண்டாவது ஜனாசாவுடைய தஃபன் வேலை வரைக்கும் இருக்கும் பொழுது அதுல இருந்து ஒண்ணுத்துல நீங்க திரும்பிட்டீங்கன்னு சொன்னா ஒரு கீராத்து தான் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க. இங்க கீராத் என்பதை விட நாம் அந்த நல்ல அமல்களை செய்ய வேண்டும். நமக்கும் 4 பேர் தூக்கிட்டு போவாங்க, நமக்கும் இப்படி தொழு வைக்கப்படும், நமக்கும் இப்படி ஒரு கஃபன் இருக்கும், நமக்கும் இப்படி ஒரு தஃபன் இருக்கிறது என்ற எண்ணங்களை கொண்டு வருவதற்குத்தான் இந்த ஜனாசாவில் கலந்து கொள்ளுங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நன்மை இருக்கு, ஆனால் அதற்கு மேல அமல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நம்மளுக்கு தூண்டுகிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது தூண்டுறது தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் விசாரிக்க, நல விசாரிக்க போறாங்க. போய் விசாரித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கொஞ்சம் அல்லாஹ் இடத்துல ஆஃபியத்தை கேளுப்பா, சலுல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்துல ஆஃபியத்தை கேளு, நோய்வாய்ப்பட்டு இருக்கிற அல்லாஹ்விடத்துல கொஞ்சம் கேளு. அந்த சஹாபி கையெடுத்து, யா அல்லாஹ், எனக்கு ஏதேனும் தண்டனை கொடுப்பதாக இருந்தால் மறுமையிலே கொடுத்து விடாதே, இந்த உலகத்திலே கொடுத்து விடு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியா துஆ செய்வீங்க? யா அல்லாஹ் எனக்கு இவ்வுலகத்திலும் நன்மையை கொடு, மறு உலகத்திலும் நன்மையை கொடு, அப்படி என்று தானே நீங்கள் கேட்க வேண்டும். அங்க கொடுக்கறதெல்லாம் இங்க கொடுத்தா நீ தாங்குவியாப்பா அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தருணத்தில் அவர்களுக்கு உதாரண நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்ததாக நாம் ஹதீஸ் ஷரீஃப்ல பார்க்கிறோம். எனவே அல்லாஹ்விடத்துல ஆஃபியத்தை கேட்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவுக்கு பிறகு ஒரு முஸ்லிம் கேட்கின்ற விஷயங்களிலே ஆக சிறந்தது எது என்று கேட்டால் இந்த ஆஃபியத்து தான். ஒருவருக்கு ஈமான் கிடைத்து விட்டது, யகீன் வந்து விட்டது என்று சொன்னால் ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, அவர் எதை கேட்க வேண்டும்? ஆஃபியத்தை அல்லாஹ்விடத்துல கேட்கணும். ஒரு சஹாபி இம்ரான் இப்னு ஹசீன் ரலியல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபர் போர்க்களத்தில் இஸ்லாமை தழுவி எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர் கையெடுத்து அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டால் அல்லாஹ் கபூல் செஞ்சிருவான். அப்படிப்பட்ட ஒரு சஹாபி. அவருக்கு வயிற்றிலே ஒரு கட்டி வந்தது. அதை சிகிச்சை செய்த மருத்துவர்கள் சரியான முறையில் செய்யாதன் காரணமாக அவருக்கு முடக்குவாதம் வந்துவிட்டது. கிட்டத்தட்ட 30 வருடங்கள் அவர்கள் அந்த முடக்குவாதத்திலே இருந்தாங்களாம், படுத்த படுக்கையிலே இருந்தாங்களாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபியுடைய காலத்தில் இருந்து பல ஹலீஃபாக்களுடைய காலம் வரை அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. இப்படியே அவர்களை பார்க்கக்கூடிய சஹாபாக்கள் யாராவது போனாங்கன்னா சொல்லுவாங்களாம், ரொம்ப நாளா உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஆனா உங்களை பார்த்தால் எனக்கு மனசு பொறுப்பதில்லை. இன்று நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னால் என் நெஞ்சை கல்லா படுத்தி கொண்டு நான் என்ன செய்கிறேன், உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். காரணம், உங்களுடைய சிரமத்தை என்னால் பார்க்க முடியல. இப்படி நீங்க 30 வருஷமா படுத்த படுக்கையா இருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க, படுத்த படுக்கையா 30 வருஷம் இருந்தா அவருடைய முதுகல் எப்படி இருக்கும், அவருடைய உடல் எப்படி இருக்கும்? அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்களாம், இதற்கு பிறகு உங்களுக்கு வர முடியலன்னா பரவாயில்லை, ஆனால் நான் இந்த விஷயத்தை கொண்டு நான் பொருந்தி இருக்கிறேன். நான் அல்லாஹ்வே இந்த விஷயத்தை நான் என்ன செஞ்சிருக்கிறேன், பொருந்தி இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு நிலையும் நான் சந்தோஷமாக தான் வைத்திருக்கிறேன். அல்லாஹ் என்னை இந்த படுக்கையிலும் என்னை தொழுவதற்கும் மற்ற விஷயங்களுக்கும் எனக்கு என்ன செய்திருக்கிறான், நல்ல இடத்தை என்ன செய்ய கொடுத்திருக்கிறான், நல்ல வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறான். நான் இதில் நல்லா தான் என்ன செய்யறேன் இருக்கிறேன் என்று அந்த சஹாபி சொன்னதாக வரலாற்றில் நான் பார்க்க முடிகிறது. சொன்னார்களாம் வசியத்தாக இறுதியில, ஒருவேளை நான் மூத்தாகிவிட்டால் யாரும் கவலை கொள்ள வேண்டாம், ஒட்டகங்களை அறுத்து விருந்து கொடுங்கள் என்று சொன்னார்களாம். கிதாப்ல எழுதுறாங்க. இப்படி பல்வேறு வரலாறுகள் மரணம் சம்பந்தமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் போருக்காக வேண்டி போயிருக்கிறாங்க.
தபூக் போர்ல எல்லாரும் கூடாரங்கள்ல தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது பணிவிடை செய்ய வேண்டிய தேவை இருக்குமா அப்படின்னு எந்திரிச்சு பார்க்கறாங்க. பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காணல, எங்கேயோ போயிருக்கிறாங்க. அடுத்து கூடாரம் அபூபக்கர் பார்க்கறாங்க, அங்கேயும் அவங்களையும் காணல. அடுத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கூடாரத்தில் போய் பார்க்கறாங்க, அவங்களும் காணோம். எங்க தான் போயிட்டாங்க மூணு பேரும் அப்படின்னு அவரு தேடி பிடிச்சி போறாங்க. போகக்கூடிய நேரத்தில் மூன்று நபர்களும் ஒரு குழியை தோண்டி விட்டு முன்னால் நிற்கிறார்கள். கபர் குழியை தோண்டிட்டு முன்னாடி நிற்கிறாங்க. பக்கத்துல ஒரு ஜனாசா கீழே இருக்கிறது. கீழே ஒரு ஜனாசா, ஒரு சஹாபி, இது அபூ தபாஜன் என்ற ஒரு சஹாபி, அவர்களுடைய ஜனாசா அங்கே இருக்கிறது. அப்பொழுது வந்து கேட்கிறார்கள் அப்துல்லா பின் மஸ்ஊத், யா ரசூலல்லாஹ், யார் இவர்? இவர் அபூ தஜாத் அந்த சஹாபி. என்ன ஆயிற்று யா ரசூலுல்லாஹ்? இரவோடு இரவாக அவர் இறந்து விட்டார். நாங்கள் மூன்று நபர்களும் பார்த்தோம். எனவே அவருக்கான கஃன் தஃபன் வேலைகளை செய்வதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக கையேந்தி துஆ செய்தார்கள். இன்னி அம்சைது ராதின் அன்ஹு ஃபர்ல அன்ஹு, யா அல்லாஹ், இந்த மனிதரை தொட்டும் நான் பொருந்தி கொண்டு விட்டேன், நீயும் பொருந்தி கொள்வாயாக என்று இரண்டு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக துஆ செய்துவிட்டு நபி அவர்களே அந்த கபர்களை இறங்கினாங்க. இறங்கி அவர்கள் இருவர்களும் அந்த ஜனாசாவை எடுத்து கொடுக்க நபி அவர்களே அவர்களை உள்ளே வைத்து தஃபன் செய்தார்கள். அப்பொழுது அப்துல்லா பின் மசூத் சொல்றாங்க, வதித்து அன அல் மையித், நான் அந்த மையித்தாக இருந்திருக்க கூடாதா, நான் அந்த மையித்தாக இருந்திருக்க கூடாதா என்று நான் ஆசைப்பட்ட தருணம் அது. மௌத்த எப்படி யார் நபியுடைய கையினாலே உள்ள வைக்கிறாங்க. கிதாபுகளில் உஸ்துல் காபா என்ற கிதாபில் எழுதப்பட்டது. நான் அந்த மையித்தாக நான் இருந்திருக்க கூடாதா என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா ஆசைப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது போன்ற பல்வேறு வரலாறுகள். ஹாரூன் ரஷீத் பாதுஷா இன்னைக்கு இருக்கிற நாடுகள்ல அவர் ஆட்சி செய்த நாடு என்று சொன்னால் 41 நாடுகள் இருக்குமா. 41 நாடுகளை சேர்த்து அவர் ஆட்சி செஞ்சாராம். எந்த அளவுக்குன்னா தன்னுடைய சிம்மாசனத்தில் இப்படி உட்கார்ந்து பார்ப்பாராம், மேகக்கூட்டம் வருமாம். அப்படியே மேகக்கூட்டம் அப்படியே காற்றுல வந்துகிட்டே இருக்கும். கருமேகம் அப்படியே பார்த்தோன்னா மழை பெய்யற மாதிரி இருக்குமா. காற்றடிச்சோன்னா அது என்ன செஞ்சிடும், தூரம் போயிடும். அப்ப சொல்லுவாராம், நீ இங்கிருந்து போனாலும் என்னுடைய நாட்டில் தான் சென்று மழை பெய்யணும். நீ இங்க பொழியவில்லை என்று சொன்னாலும் நீ போற இடம் யாருடைய இடமா இருக்கும், எனக்கு சொந்தமான இடமா தான் இருக்கும், அங்கதான் நீ மழை பெய்யணும் சொல்வார். அந்த அளவுக்கு பெரிய ஆட்சி செய்தவர்கள்.
அவர்களுடைய இறுதி தருணங்கள் எப்படி இருந்தது வரலாற்றில் பார்க்கும் பொழுது, அவர்களுடைய மருத்துவர்கள் அவர்களுடைய சிறுநீர் வைத்து இத்தனை நாட்களில் நீங்கள் மரணித்து விடுவீர்கள் அப்படி என்று ஒரு டெஸ்ட் பார்த்து செஞ்சிருக்கிறாங்க, பரிசோதனை செஞ்சு சொல்லிட்டாங்க அரசருக்கு. அந்த அரசர் அந்த படுத்த படுக்கையில் சொன்ன வார்த்தைகள், என்னை ஒவ்வொரு துறை அமைச்சர்களிடத்துல கொண்டு போங்க. இராணுவ அமைச்சர் அவங்க கிட்ட கொண்டு போயிட்டாங்க. எல்லா இராணுவ தலைவர்களும் இருக்கிறாங்க, எல்லா சிப்பாய்களும் இருக்கிறாங்க. அப்ப சொன்னாங்க, எனக்கு மவுத் என்று என்னுடைய மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், நான் இத்தனை நாட்களில் மௌத்தாக போகிறேன், என்னை உங்களில் யாரேனும் காப்பாற்ற முடியுமா? உங்களில் எவ்வளவு பெரிய இராணுவ அதிகாரிகளாக இருக்கிறீர்களே, என்னை இப்பொழுது நீங்கள் காப்பாற்ற முடியுமா? ஒருபோதும் காப்பாற்ற முடியாது. அதே போன்று உங்களை காப்பாற்றுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கல்வி அமைச்சர், இப்படி ஒவ்வொரு துறை அதிகாரிகளிடத்தில் சென்று சென்று சொன்னார்களாம், உங்களுடைய கல்வி உங்களை காப்பாற்றாது, உங்களுடைய அமல்கள் தான் காப்பாற்றும். இப்படி ஒவ்வொரு துறை அமைச்சரிடத்தில் சொல்லிவிட்டு இறுதியாக அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்களாம், அல்லாஹும்ம யா மன் லா யஸாலு முல்கஹு, எவனுடைய ஆட்சி அதிகாரம் நீங்காதோ அந்த அல்லாஹ்வே, இர்ஹம் அலா மன் கத் ஸால முல்குஹு, யாருடைய ஆட்சி அதிகாரம் நீங்கி விடுமோ, சென்று விடுமோ, ஹலாக்காகி விடுமோ அவன் மீது நீ ரஹம் செய்வாயாக, என்னுடைய ஆட்சி அதிகாரம் என்னுடைய மௌத்தானோன்னு போயிடுச்சு சொல்றாங்க. உன்னுடைய ஆட்சி அதிகாரம் நீங்காது யா அல்லாஹ். இந்த நபர் 41 நாடுகளுக்கு சொந்தக்காரர் சொல்லக்கூடிய வார்த்தை ஹாரூன் ரஷீத் பாதுஷா. எனவே நம்மளுடைய செல்வம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காட்டுவார்கள், இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் இறந்து விட்டால் இன்கதா அமலுஹு, அவருடைய அமல் எல்லாம் நின்று போயிடும். ஒரு ஜனாசாவை பின்தொடரக்கூடிய விஷயம் மூன்று, அஹ்லுஹு வ மாலுஹு வ அமலுஹு, அவனுடைய குடும்பத்தார், அவனுடைய செல்வம், அவனுடைய அமல், இது மூன்று தான் அவனை பின்தொடர்ந்தும். எர்ஜிஉ இஸ்னானி, இரண்டு விஷயங்கள் திரும்பிவிடும். எது? அவனுடைய குடும்பமும் அவனுடைய செல்வமும். எது வரைக்கும் தான் போகும்? அந்த குழி வரைக்கும் தான் போகும், அதுக்கப்புறம் திரும்பிடும். ஆனால் அவனை பின்பற்றி வரக்கூடியது அமலுஹு, அவனுடைய அமல் மட்டும்தான். மூன்று விஷயம் போனா கூட இரண்டு விஷயம் திரும்பிடும். யபுகா வாஹிதுன், ஒன்று மட்டும்தான் நிலைத்து நிற்கும். அது எது? அவனுடைய அமல் மட்டும்தான். அமல்கள் சீரானதாக அமைத்துக் கொள்ளணும். சஹாபா பெருமக்கள் நமக்கு அதுதான் சொல்லி காமித்தார்கள். அவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நேரத்திலும் அமல்களை சீர்படுத்தி அவர்களுடைய மௌத்துக்கு முன்னால் நல்ல விஷயங்களை அவர்கள் செய்வதற்கு ஆயத்தமானார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, மரணித்தவர்கள் மாற்று மதத்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஜனாசாவிலிருந்தும் நமக்கு படிப்பினை எடுக்கணும். அவங்களுடைய ஜனாசா, இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வாப்பா யாரு? அபூ ஜஹல். அபூ ஜஹல் அவர் இறந்துட்டார். அபூ ஜஹல் பத்ர் காலத்துல இறந்துட்டார். இறந்த பிறகு ஃபத்தஹ் மக்கா ஹிஜ்ரி 8 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு வராங்க. அப்போது இக்ரிமா தன்னுடைய குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு யமன் நாட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க மனைவி உம்மு ஹக்கீம் பின்துல் ஹாரிஸ் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கணவர் இஸ்லாமை தழுவி வந்துருவார், நீங்க அழைச்சிங்கன்னா வந்துருவார், ஆனால் மக்கள் அவரை தவறாக பேசுவார்களே, அபூஜஹலுடைய மகனா நீ அப்படி என்று அவர்களை கேவலமாக பேசுவாங்க யா ரசூலுல்லாஹ். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை வர சொல்லுங்க, அவரை வர சொல்லுங்க அப்படி என்று நான் வர சொன்னாங்க. வந்தாங்க. வந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ஹபன் யா இக்ரிமா, வாங்க முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கொடுக்கிற அந்த கண்ணியத்தை பார்த்து அவங்க சொன்னாங்க, யார சொல்ல நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, ஷஹாதத் சொல்லுங்க. யார சொன்னாங்க, ஷஹாதத் சொன்னா என்னுடைய பாவங்கள் அத்தனையும் மன்னிக்கப்படுமா? நிச்சயம் மன்னிக்கப்படும், ஷஹாதத் சொல்லுங்க, கலிமா சொல்லுங்க. அவங்க கலிமா சொன்னாங்க. கலிமா சொன்ன பிறகு அவரை எந்த ஒரு இடத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூஜஹலுடைய மகன் என்ற அந்த இதை என்ன செய்யல, கொடுக்கவே இல்லை. அபூஜஹல் மரணிச்சிட்டார், ஆனாலும் அவருடைய மகனுக்கு இந்த நிலை என்பது என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி மரண மற்றவராக இருந்தாலும் சரி, அவருடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய மகன்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை வரக்கூடாது. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லா துஉதுல் அஹ்யா பிசப்பில் அம்வாத், மரணித்தவர்களை பழிப்பதை கொண்டு ஹயாத்தா இருக்கிறவர்களை நோய்படுத்தாதீர்கள். அவன் புள்ளியா நீ, அவன் புள்ளி அப்படி என்று மரணித்தவர்களை சபிப்பதை கொண்டு இருக்கக்கூடிய ஹயாத்தா இருக்கக்கூடியவர்களை ஒருபோதும் நீங்கள் என்ன செய்யாத கஷ்டப்படுத்தாதீர்கள் என்ன சொன்னாங்க. துர்ரா என்ற ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதுகிட்டே வராங்க. துர்ரா, யா ரசூலுல்லாஹ், அன்சாரி பெண்மணிகள் என்னை மிகவும் கேவலமாக பேசுகிறார்கள், என்னை கஷ்டப்படுத்துறாங்க. யாரம்மா நீ? நான் அபூ லஹபுடைய மகள், முஸ்லிமா இருக்கிறாங்க. தப்பத் யதா அபீ லஹப், என்னை அன்சாரி பெண்மணிகள், நீ அபூ லஹபுடைய மகளா? அபூ லஹபை பற்றி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனையும் அவனுடைய மனைவி பற்றி இவ்வளவு அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, நீ எல்லாம் ஹிஜ்ரத் செய்து என்ன பலன் என்று என்னை பார்த்து கேட்கிறார்கள் யா ரசூலுல்லாஹ், நான் என்ன செய்ய? அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஸ்ததி ஃபி அஹ்லி, என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை யார் கஷ்டப்படுத்துவது? யார்? அபூ லஹப், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாச்சா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையான அப்துல்லா அவர்களோடு பிறந்தவர்கள். எனவே என்னுடைய குடும்பத்தார்களை யாரும் என்ன செய்யாதீர்கள், கஷ்டம். அது வேற ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் அவருடைய மௌத்தை வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவருடைய குடும்பத்தவர்கள் இஸ்லாமை தழுவிட்டாங்களே. இப்படி பல்வேறு வரலாறுகள். நஜது குலத்தை சார்ந்த சஃபானா என்ற ஒரு பெண்மணி சிறை பிடிக்கப்படுறாங்க, கைதிகள்லாம் இருக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து யார சொல்லலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே தொழுகைக்கு போயிட்டாங்க. இரண்டாவது தடவை கூப்பிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது நாளும் போயிட்டாங்க. மூன்றாவது நாள் போகும் பொழுது அந்த பெண்மணி யார சொல்லலாம், நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனியுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் நின்றாங்க. அப்ப சொன்னாங்க, என்னுடைய தந்தை யார் தெரியுமா? ஏழை எளியவர்களுக்கு செல்வத்தை கொடுத்தவர், பல விருந்தினர்களுக்கு விருந்து மக்களுக்கு விருந்து கொடுத்தவர், பல பெண்கள் கஷ்டப்பட்ட நேரத்தில் அவர்களுக்கு திருமணத்திற்கான வேலைகளை எல்லாம் செய்தவர் யார் தெரியுமா? என்னுடைய தந்தை ஹாத்தம் தாய். ஹாத்தம் என்றவர் என்னுடைய தந்தை. நான் சிறைப்பிடிக்கப்பட்ட நேரத்தில் என்னுடைய சகோதரன் அதி விட்டு விட்டு சென்று விட்டார், நாங்கள் இப்பொழுது இப்படி நிற்கிறோம் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவருடைய தந்தை முஷ்ரிக்காக தான் இறந்தாங்க, இஸ்லாம் ஏற்றுக்கல. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஹாதிஹி சிஃபத்துல் முக்மின், உன்னுடைய தந்தையினுடைய குணம் இருக்கிறதே அது ஒரு முக்மினுடைய பண்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. லவ்கான அபூக முஸ்லிமன், லவ்கான அபூகி முஸ்லிமன், ஒருவேளை உன்னுடைய தந்தை மட்டும் முஸ்லிமாக இருந்தால் லதரஹம்னா அலைஹி, அவருக்கு நாங்கள் இரக்கம் செய்திருப்போம். அப்படி வாரி வாரி தீனுக்காக கொடுத்த அந்த மனித, தீனுக்காக மக்களுக்காக வேண்டி கொடுத்த அந்த மனிதருக்கு இப்படி ஒரு நிலையா என்று சொல்லிவிட்டு அந்த சஃபானா என்ற பெண்மணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுதலை செய்யுங்கள் என்று சொன்னாங்க. அந்த பெண்மணி விடுதலைன்னு சொன்னோன்னு சந்தோஷமா போல, மறுபடியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நின்றாங்க. யார சொல்லல்லா, ஹாத்தம் தாயுடைய மகள் நான், என்னுடைய குடிமக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு சிறையில் இருக்கும் பொழுது நான் மட்டும் எப்படி சந்தோஷமாக போக முடியும், என்னுடைய குடிமக்களையும் அனுப்பி வைங்கள் யார சொல்லல்லா அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக் கொண்டே அத்தனை நபர்களும் வெளியே அனுப்புங்கள், விடுதலை செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த பெண்மணிக்கான ஆடை, அந்த பெண்மணிக்கான வாகனம், அவர்களுக்குடைய அந்த செல்கின்ற அந்த பயண செலவு முழுக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து அனுப்பினார்கள். காரணம், அவருடைய தந்தை ஒரு முஷ்ரிக்காக மரணித்தாலும் அவருடைய மௌத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிந்தனை என்ன செஞ்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க. நாம் எனவே மௌத்துகளை பார்க்கின்ற நேரத்தில் நம்முடைய நிலை என்னவாகும் என்ற சிந்தனை வேண்டும். நமக்கும் ஒரு நாள் மௌத் என்பது இருக்கிறது. காரணங்களை தேடக்கூடாது. அவருக்கு அந்த காரணத்தினால மௌத் செஞ்சு இந்த காரணத்தினால மௌத் வந்தது என்பது ஒருபோதும் கிடையாது. எந்த நேரத்திலும் மௌத் வரலாம். அதற்கு நாம் என்ன சேகரித்து வைத்திருக்கிறோம், இதுதான் முக்கியம். என்ன சேகரித்து வச்சிருக்கிறோம்?
ஒரு வாலிபர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாலிபரை நலம் விசாரிக்க போறாங்க. அப்ப கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கைஃப தஜிதுக்க, உன்னை நீ எப்படி பெற்றுக்கொள்கிறாய், எப்படி உணர்ற, இப்போ உன்னுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த வாலிபர் சொன்னார்கள், அர்ஜுல்லாஹ, அல்லாஹ்வை நான் ஆதரவு வைக்கிறேன், வ அஹாஃபு தம்பி, என்னுடைய பாவத்தை நினைச்சு நான் பயப்படுறேன். ரெண்டே வார்த்தை தான். என்ன சொல்றார்? அல்லாஹ், நான் முதல்ல அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன், அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான், அல்லாஹ் என்னை மன்னிச்சிருவான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன். வ அஹாஃபு தம்பி, என்னுடைய பாவத்தை நினைச்சு கொஞ்சம் பயமாவும் இருக்கு. ஒரு இடத்துல ரஜா, ஒரு இடத்துல ஹௌஃப், ரெண்டும் வேணும். ஒரு முக்மின் என்று சொன்னால் அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்ற அந்த தவக்குல், அந்த ரஜா, அந்த ஆதரவு வேண்டும். அதே போன்று மன்னிச்சிருவான்னு சும்மா இருக்கக்கூடாது, நரகம் ஒன்று இருக்கு, அதற்கான அச்சமும் வேண்டும். ஈமான் என்பது அர் ரஜாஉ வல் ஹௌஃப், ஆதரவு வேண்டும், அச்சமும் வேண்டும். இந்த இரண்டுமே எப்பொழுது கிடைக்கும்? மௌத்துகளை பார்க்கின்ற நேரத்தில் யா அல்லாஹ் நல்ல அமல்களை செய்வதற்கான தௌஃபீக்கை தா, அதே போல நரகத்திலிருந்து இந்த கெட்ட அமல்களை விட்டும் என்னை என்ன செய்து பாதுகாத்துக்கொள் என்ற அந்த அச்சம் வேண்டும். அர் ரஜாஉ வல் ஹௌஃப், ஈமான் என்று சொன்னாலே இந்த இரண்டு தான். அல்லாஹ்வை நான் நல்ல நம்பிக்கை வைக்க வேண்டும், அத்தோடு அந்த நரகத்தை விட்டும் பாதுகாப்பு வேண்டும் என்ற அந்த அச்சமும் இருக்க வேண்டும். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் மரணங்களை மௌத்துகளை பார்க்கின்ற நேரத்தில் அந்த ஈமானோடு அந்த ரஜாவும் ஹௌஃபும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.